63 நாயன்மார்கள். முதலாவதாக அதிபத்தர். இவர் நாள்தோறும் தம் வலையில் அகப்படும் முதல் மீனை இறைவனுக்கு படைத்த மீனவர். அப்பூதி அடிகள். இவர் திருநாவுக்கரசரின் திருப்பெயரை ஓதி சிவப்பேறு பெற்ற அந்தணர். அமர்நீதி நாயனார். அடியார் கொடுத்த கோவணம் மறைந்ததற்கு ஈடு செய்ய தம் மனைவி, மக்கள், சொத்துக்களுடன் தன்னையும் சிவனடியாருக்கு அர்ப்பணம் செய்த வணிகர். அரிவாட்டாய நாயனார். பூஜை பொருட்கள் தவறி தரையில் உள்ள நிலவெடிப்பில் சிந்தியமையால் தம் ஊட்டியை தாமே அறுக்க முனைந்த வேளாளர். ஆனாய நாயனார். பஞ்சாட்சரத்தை வேங்குழலால் இசைத்து முக்தி பெற்ற யாதவர். இசை ஞானியார். இவர் சுந்தரரின் அன்னையார். இடங்கழி நாயனார். இவர் தம் செல்வத்தையும் அம்பாரத்தையும் சிவனடியார்கள் கொள்ளை கொள்ள விட்டுவிட்ட ஒரு குறுநில மன்னர். இயற்பகை நாயனார். இல்லையென்னாது எதையும் அளித்தவர். தம் மனைவியையே சிவனடியாருக்கு மனமுவந்து அளித்த வணிகர். இளையான்குடிமாறார். வறுமையிலும் நள்ளிரவிலும் அடியாருக்கு அமுது அளித்த வேளாளர். ருத்ர பசுபதி நாயனார். நாள்தோறும் திருருத்ர மந்திரங்களை ஓதி முக்தி அடைந்த மறையவர். எறிபத்த நாயனார். இவர் கையிலிருந்த மழுவாயுதத்தால் சிவனடியார்களின் பகைவரை பட்டத்து யானையை கொன்று சைவத்தை வளர்த்தவர். ஏயர்கோன் கலிகாமர். sundarar சிவபெருமானை தூது அனுப்பியதால் அவரை பகைத்து பின்னர் சூளை நோய் அடைந்து சுந்தரரின் தொடர்பை பெற்ற வேளாளர். ஏனாதிநாதர். இவர் திருநீற்றின் பொலிவை கண்டு அதிசூரனை கொல்லாமல் தாமே இறந்தவர். ஐயடிகள் காடவர்கோன். ஆட்சியை துறந்து சிவத்தலங்களை வழிபட்டு க்ஷேத்திர திருவெண்பா எனும் நூலை இயற்றியவர். கணநாதர். திருஞான சம்பந்தரை வழிபட்டு திருக்கைலையை அடைந்த மறையவர். கணம்புல்லர். கணம்புல்லை விற்று நெய் வாங்கி தீப திருப்பணியை புரிந்தவர். நெய் இல்லாததால் தலைமுடியை எரித்தவர்.
கண்ணப்பர் சிவபெருமானுக்கு தம் கண்களையும் கொடுத்த வேடுவர். கலியநாயனார் எண்ணெயும் விறகும் இல்லாத போது தமது இரத்தத்தால் விளக்கை எரித்து ஒளி உண்டாக்கிய வாணியர். கழறிற்றறிவார் உவர்மண் பூசிய சலவை தொழிலாளனை சிவவேடத்தை நினைவூட்டியதாக வணங்கியவர். கழற்சிங்கர் பூமண்டலத்தின் கீழே இருந்த மலரை முகர்ந்து பார்த்த தம் மனைவியாரின் கையை வெட்டிய பல்லவ மன்னர். காரி நாயனார் காரிக்கோவை என்னும் நூலை இயற்றி அதன் ஊதியத்தைக் கொண்டு தமிழ் பணி புரிந்தவர். karaikal ammaiyar இறைவன் அருளால் இருமுறை மாயமாங்கனி பெற்றவர். குங்கிலிய கலயனார் நாள்தோறும் சிவபெருமானுக்கு குங்கிலிய தூபமிட்ட மறையவர். குலச்சிறையார் பாண்டிய மன்னனின் முதல் அமைச்சராக இருந்து சைவ நெறியை காத்தவர். கூற்றுவர் அதாவது சேரமான் பெருமான். இவர் நடராஜ பெருமானின் திருவடியே தம் மணிமுடியாக வழிபட்டவர். கலிக்கம்ப நாயனார் சிவவேடம் கொண்ட பணியாளனையும் வழிபட்டவர். வழிபட மறுத்த மனைவி கையை வெட்டிய வணிகர். கோச்செங்கட் சோழன் திருவானைக்கா திருமதில் பணிகளை செய்தவர். 70 சிவாலயங்களை கட்டியவர். கோட்புலி நாயனார் சிவபெருமானுக்கு படைப்பதற்காக தாம் சேமித்து வைத்த நெல்லை உண்ட சுற்றத்தாரை கொன்று நேர்மையை நிலைநாட்டிய வேளாளர். சடையநாயனார் sundarar இன் தந்தையார். சண்டேஸ்வர நாயனார் சிவபூஜைக்கு வைத்திருந்த பால் குடங்களை உதைத்த தமது தந்தையாரின் காலை வெட்டிய மறையவர். சக்தி நாயனார் சிவனடியார்களை இகழ்ந்தவர் நாவை தண்டாயம் என்னும் குறடு போலும் கருவியால் இழுத்து கத்தியால் அரிந்த வேளாளர். சாக்கியர் நாள்தோறும் கற்களையே மலராக சிவலிங்கத்தின் மீது எறிந்து தமது சிவபக்தியை வெளிப்படுத்திய வேளாளர். சிறப்புலி நாயனார் திருவைந்தெழுத்தை ஓதி தாம் புரிந்த வேள்வியை சிவபெருமானுக்கே தத்தம் செய்த மறையவர். சிறு தொண்டர் இவர் இல்லை என்று கூறாமல் பிள்ளைக்கறி சமைத்து சிவனடியாரை வழிபட்டவர். சுந்தரமூர்த்தி நாயனார் சடையனார், இசைஞானியார் ஆகியோரின் மைந்தர். சிவபெருமானின் தோழர். thevaram பாடி செந்தமிழ் வளர்த்த ஆதிசைவர்.
செருத்துணை நாயனார். கழற்சிங்கரின் மனைவி பூமண்டலத்திலிருந்த மலரை முகர்ந்து பார்த்ததால் அவ்வம்மையாரின் மூக்கை அறுத்த வேளாளர். சோமசிமாரர். சிவ வேள்விகள் புரிந்து sundarar ஐ வழிபட்டு சிவப்பதம் அடைந்த மறையவர். தண்டியடிகள். திருவாரூர் கமலாலய குளத்தை பிறவி குருடராக இருந்தும் திருத்தும் பணியில் ஈடுபட்டவர். திருக்குறிப்பு தொண்டர். சிவனடியார்களின் ஆடைகளின் அழுக்கை நீக்கி உதவியவர். திருஞான சம்பந்தமூர்த்தி. ஞானப்பால் உண்டவர். thevaram பாடி சைவமும் தமிழும் தழைக்கச் செய்த மறையவர். திருநாவுக்கரசர். சைவமும் தமிழும் தழைக்க thevaram பாடியவர். புறசமய இருளை நீக்கிய வேளாளர். திருநாளை போவார். பறையர் குலத்தில் தோன்றிய நாயன்மார் இவர். தில்லை சிதம்பரத்தில் தீக்குள் புகுந்து வேதியராகி முக்தி அடைந்தவர். திருநீலகண்டர். சிவனடியார்களுக்கு திருவோடு கொடுத்து அறம் புரிந்த குயவர். திருநீலகண்ட யாழ்ப்பாணர். திருஞான சம்பந்தரின் பாடல்களை யாழில் அமைத்து பாடியவர். திருநீலநக்க நாயனார். திருஞான சம்பந்தரின் திருமணத்தை தரிசித்து சிவப்பெற்றை அடைந்த மறையவர். திருமூலர். திருமந்திரம் தந்தவர். நமிநந்தி அடிகள். சமணர்கள் எண்ணெய் தர மறுத்தமையால் குளத்து நீரை கொண்டே விளக்கு ஏற்றிய மறையவர். நரசிங்க முனையர். போலி சிவனடியாரிடமும் அன்பு காட்டிய பெருந்தகையார். நின்ற சீர் நெடுமாறன். சமண சமயத்தவராக இருந்து திருஞான சம்பந்தரால் சைவ சமயத்திற்கு மாறியவர். நேசநாயனார். சிவனடியார்களுக்கு உடை, கோவணம், கீழ் முதலியன கொடுத்து காத்த சாலியர். புகழ்ச்சோழ நாயனார். தாம் வெட்டிய பகையரசர்களின் தலை ஒன்று சடைமுடி தரித்திருப்பதை அறிந்து மனம் நொந்து தீ புகுந்தவர். புகழந்துணை நாயனார். பஞ்ச காலத்தில் சிவபெருமானின் திருவருள் கிடைத்து அதனால் நாள்தோறும் ஒவ்வொரு பொற்காசு பெற்றவர். பூசலார். மணக்கோவில் கட்டி சிவபெருமானை பிரதிஷ்டை செய்த மறையவர். பெருமிழலை குறும்பர். சுந்தரமூர்த்தி நாயனாரையே தொழுது அவரோடு சிவபேறு பெற்றவர்.
மங்கையர்க்கரசியார். நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி ஆவார் இவர். திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வரவழைத்து தம் கணவரை சைவராக்கினார். மானகஞ்சார நாயனார். தம் மகளின் நீண்ட கூந்தலை சிவனடியாரின் பஞ்சவடிக்காக அளித்த வேளாளர். முருக நாயனார். இவர் மலர் மாலைகள் தொடுத்து இறைவனை வழிபடும் திருப்பணியில் ஈடுபட்ட மறையவர். முனையடுவார் நாயனார். கூழைக்கு போர் செய்து திருடிய பொருளை அடியார்களுக்கு வழங்கிய வேளாளர். மூர்க்க நாயனார். இவர் சூதாடி வென்ற பொருளால் சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்த வேளாளர். மூர்த்தி நாயனார். சந்தனக்கட்டை கிடைத்த போது தம் முழங்கையை தேய்த்து இறைவனுக்கு காப்பிட முனைந்த வணிகர். மெய்ப்பொருள் நாயனார். அடியார்கள் திருவேடத்தையே மெய்ப்பொருளாகக் கொண்டவர். வாயிலார் நாயனார். சிவபெருமானுக்கு மனதினாலேயே திருக்கோவில் அமைத்து திருமஞ்சனம் தூபதீபம் செய்து வந்த வேளாளர். விறன்மிண்ட நாயனார். தேவாசிரிய மண்டபத்தில் வீற்றிருந்த சிவனடியார்களை வணங்காமையால் சுந்தரரையும் பகைத்த வேளாளர்.